ஹாய்ப்பா, எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு மாட்டு பொங்கல். எங்கள் முன்னோர்களுக்கெல்லாம் படைக்கிறதுக்கு எங்கள் மாமனார், எங்கள் அப்பா, அம்மா, எங்களுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது. அவங்களுக்காக எங்கள் அப்பா, அம்மா, என்னுடைய குழந்த மூணாவது குழந்தை இறந்து போச்சு. அவங்களுக்கு நாலு பேருக்கும் படைக்க போகிறோம். என்னென்ன ரெசிபி செஞ்சுருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ம் சுட சுட சாதம். இது பச்சரிசி சாதம் அவங்களுக்கு படைக்கிறதுக்கு. இது வந்து மற்றவங்க சாப்பிட்றதுக்காக ரைஸு. பாருங்க, ஆறு ஏழு வகையான காய் போட்டு சாம்பார். இது இலையில வைக்கிறதுக்கு கூட்டு பருப்பு. ஜம்முன்னு நல்லா பாசி பருப்பு பூசணிக்காய் போட்டு நல்லா ஜம்முன்னு ஒரு கூட்டு. வாழைக்காய் வறுவல், மெதுவடை. மெதுவடை இந்த மாதிரி போண்டா மாதிரி போட்டால் தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும், அது போட்டிருக்கேன். பாருங்க, மசால் வடை. பாருங்க, நல்லா ஜம்முன்னு பாயாசம், சேமியா பாயாசம், நல்லா முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் விட்டு. பாருங்க, நல்லா ரசம், தக்காளி ரசம், காம்பினேஷன் அப்பளம். இதுதான் இன்றைக்கி எங்கள் பெரியவங்க, எங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு சமைச்ச ரெசிபி. வாங்க சாமி கும்பிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
Ja. கல்பம் இப்படி காமிச்சிட்டு வந்துடுறோம்.
வேலை இங்கே வா, ஒரு குண்டான்.
அம்மாவை எப்போ எடுத்தாலும் விளக்கு ஏற்றி தான் எடுக்கும். வாங்கம்மா எல்லாரும் பெரியவங்களுக்கு சாமி கும்பிடலாம். பெரியவங்களுக்கு ஏதோ என் கையில் உள்ளது நோய் நொடி இல்லாத என் புள்ள. டப்பாவில் ஒன்று அப்புறம் இங்கே இருக்குது இருக்குது.
போதுமா?
ஆ வாங்கம்மா, ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லாம்.
வாங்கம்மா, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம் வாங்க.
ம், சரி, சாப்பிடு.
ஆ சாப்பிடுங்கப்பா. சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்கு.
பாப்பா சாப்பிடுங்க எல்லாரும்.
வாங்க சாப்பிடலாம்.
ம்.
ஆஹா, நீங்கள் சாப்பிடுங்க.
வச்சு மாடம் செஞ்சாங்க. ஹாய் பாய்.